அனைவருக்கும் வணக்கம். இது MEET T N P S C operation rank holder அப்படிங்கிறதுல நம்ம போட்டுட்ருக்கோம். எட்டாம் வகுப்பு தமிழ் பழைய எட்டாம் வகுப்பு புத்தகம் சமச்சீர் கல்வி கலைச்சொற்களை இப்போ பார்ப்போம். புல்லட்டின் அப்படின்னா சிறப்பு செய்தி இதழ். புல்லட்டின் அப்படிங்கிறது சிறப்பு செய்தி இதழ். இது வந்து பழைய புக்கில் உள்ள கலைச்சொற்கள். இப்போ வந்து நம்ம இதே நம்ம இந்த வர சண்டே இது ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அதிக இதை வந்து கவர் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு இருங்க, அடுத்ததில் கவர் பண்ணுவோம். இந்த ப பத்து நாளில் கவர் பண்ணி ஆகணும், எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கவர் பண்ணுறேன். புல்லட்டின்னா சிறப்பு செய்தி இதழ். டெட்லைன்னா குறித்த காலம், இல்லைன்னா ஒரு காலக்கெடு அப்படின்னு சொல்லலாம். காலக்கெடுன்னு சொன்னாலும் ஓகே தான், குறித்த காலம் இல்லை காலக்கெடு. எடிட்டோரியல்னா தலையங்கம். இது ஃபுல்லாகவே இது இதழியல், அதாவது ஜெர்னலிசம் தொடர்புடைய கலைச்சொற்கள். இது எட்டாம் வகுப்பு பழைய புத்தகம் சமச்சீர் கல்வியில் இருக்குது. புல்லட்டின் சிறப்பு செய்தி இதழ், டெட்லைன் குறித்த காலம் அல்லது வந்து காலக்கெடு. எடிட்டோரியல்னா தலையங்கம். ஃபேக் நியூஸ் பொய் செய்தி, இது தெரியும் எல்லாருக்கும், டேரெக்டாக பொய் செய்தின்னு தெரியும், ஃபேக் நியூஸ். ஃப்ளாஷ் நியூஸ்னால் சிறப்பு செய்தி, ஃப்ளாஷ் நியூஸ்னால் சிறப்பு செய்தி, ஃப்ளாஷ் நியூஸ்னால் சிறப்பு செய்தி. போலியோ நம்பர்னா இதழ் எண், போலியோ நம்பர் இதழ் எண். கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, திருத்தப்படாத அச்சுப்படி. கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, திருத்தப்படாத அச்சுப்படி. கிரீன் ப்ரூஃப் இது ரொம்ப முக்கியமானது. கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. புல்லட்டின் அது ரொம்ப முக்கியம். அடுத்தது எடிட்டோரியல், அதுக்கடுத்தது கிரீன் ப்ரூஃப், போலியோ நம் நம்பர். இதை மூணு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பார்க்கல நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கு தெரியும். டெட்லைன் என்ன தெரியும், ஃப்ளாஷ் நியூஸ்னால் தெரியும், ஃபேக் நியூஸ்னால் க அது எல்லாருக்குமே தெரியும், ஃபேக்குன்னா பொய்ன்னு தெரியும். சிலது அது நம்ம நேரடியாக பொருட்கொள்ள முடியாத மாதிரியே இருக்கும். அதனால தான் க்ரீன் ப்ரூஃப்னா பச்சை இது அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம், அதுமாரி பண்ண முடியாது இல்லை. அதனால தான் வந்து சிலது வந்து நம்ம யார் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது, சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அப்படி தான் எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுக்கவங்க கிடையாது. அதனால சொல்கிறேன். ஃபேக் நியூஸுங்கிறது ஃபேக்குங்கிறது நம்ம எல்லாருமே வழக்கமாக பேசுகிறது தான், அதனால் அது தெரியும். டெட்லைன் தெரியும், புல்லட்டின் அது தெரியாது. ஃப்ளாஷ் நியூஸ் தான் நம்ம நியூஸில் பார்த்துக்கிட்டே இருக்கோம் அடிக்கடி. ஃப்ளாஷ் நியூஸ் அதெல்லாம் ஓரளவுக்கு தெரியும் எல்லாருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சவங்க கிடையாது. நம்ம எல்லாம் தெரியும்னு நினச்சாக்க கண்டிப்பாக நம்ம இதாகிடும். அதாச்சும் ஒரு விஷயம் ஒரு இதுலேருந்து கிடைக்கும். அதுதான் இதில் வந்து க்ரீன் ப்ரூஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. க்ரீன் ப்ரூஃப்னா திருத்தப்படாத அச்சுப்படி கேள்விப்பட்டிருந்தா ஓகே. லே அவுட் அப்படின்னு செய்தித்தாள் வடிவமைப்பு, நீங்கள் வடிவமைப்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. செய்தித்தாள் வடிவமைப்பு லே அவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. வடிவ லே அவுட்னா வடிவமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பையும் லே அவுட் அப்படின்னு அந்த புக்கில் போட்டிருக்காங்க. புல்லட்டின் அப்படின்னா சிறப்பு செய்தி இதழ், டெட்லைன்னா குறித்த காலம், எடிட்டோரியல் தலையங்கம், பேக் நியூஸ்னா பொய் செய்தி, ஃப்ளாஷ் நியூஸ்னா சிறப்பு செய்தி, க்ரீன் ப்ரூஃப்னா திருத்தப்படாத அச்சுப்படி, லே அவுட்னா செய்தித்தாள் வடிவமைப்பு வடிவமைப்பு. நீங்கள் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாத விஷயம் இருந்தாலும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ரொம்ப நன்றி. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். எந்தையும் அலட்சியப்படுத்த வேண்டாம். ஏன்னா எதாக இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம்னாலும் ஒருத்தவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிறதுனால அதை பார்த்துங்க. க்ரீன் ப்ரூஃப் அப்படின்னா திருத்தப்படாத அச்சுப்படி. அச்சுப்படி இது வந்து இது வர்றதுக்கு வந்து அது க்ரீன் ப்ரூஃப் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் அதை பாருங்கள். க்ரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. புல்லட்டின் சிறப்பு செய்தி இதழ், டெட்லைன் குறித்த காலம், எடிட்டோரியல் தலையங்கம், ஃபேக் நியூஸ் பொய் செய்தி, ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி, போலியோ நம்பர் வந்து இதழ் எண், க்ரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத லேஅவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு அல்லது வடிவமைப்பு. Thank you for வாட்சிங். இது பழைய எட்டாவது புக்கில் உள்ள சமச்சீர் கல்வியில் உள்ள புக்கு இது. அதை பாருங்கள், வேணால் இந்த புக்கை பார்த்துங்க. ஓகே, ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த தேர்வில் கண்டிப்பாக தமிழில் நூற்றி நூறு எடுப்பதற்கு மற்றும் இதில் இரு இருபத்தஞ்சி மார்க் எடுப்பதற்கும் நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் என்ன நம்புங்க, கண்டிப்பாக உங்களை பாஸ் நூற்றி இருபத்தஞ்சி மார்க் அதில் நூற்றி இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் எழுதுகிற அளவுக்கு நான் கொண்டு வந்துடுறேன். ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.